வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் பிரிவு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். பழகிய நாட்கள் பேசிய வார்த்தைகள் மறந்தாயா? நெஞ்சமெல்லாம் உன் நினைப்பு, மஞ்சத்தில் உறக்கமின்றி தவிப்பு சொன்னாயே மறந்தாயா? மலர் வாடினால் மனம் மாறலாம், என் மலர்மேனி வாடினாலும் குணம் மாறாது சொன்னாயே மறந்தாயா? மனம் திறப்பாயா இல்லை மண்ணில் என்னை புதைப்பாயா? மனம் திறப்பாயா இல்லை மண்ணில் என்னை புதைப்பாயா? கண்ணீர் வற்றிவிடும் முன்னே உயிரின் ஈரம் காயும் முன்னே வருவாயா நெஞ்சம் தருவாயா? கலக்கத்தில் இருந்தேன் கலங்கரை நீ என்றாய், என்னை கடவுள் கொடுத்த வரம் என்றாயே. கலக்கத்தில் என்னை கலங்க வைப்பது ஏன்? உன் நேசம் என்ன நாடகம்தானா? அந்த கடவுளும் உடந்தைதானா? உன் நேசம் என்ன நாடகம்தானா? அந்த கடவுளும் உடந்தைதானா? உண்மை சொல்வாயா உயிருக்கு உயிராய் வருவாயா? இல்லை உதிரம் குடிப்பாயா? காரணம் ஏதும் இல்லாமல் காதலை மறந்தது ஏன்? மனதிற்கு தாழ் போட்டது ஏன்? மலர்ந்த காதலுக்கு தீ இட்டது ஏன்? மனதிற்கு தாழ் போட்டது ஏன்? மலர்ந்த காதலுக்கு தீ இட்டது ஏன்? வருவாயா நெஞ்சம் திறப்பாயா? வனவாசத்திலும் சீதை மனம் மாறவில்லை, ராவணன் சிறைவாசத்திலும் மனம் மாறவில்லையே. வணிக களத்தில் போராடுகிறேன், வெற்றி பெற்று பொருளாதாரத்தில் மேம்பட்டு பார்ப்போட்ட வாழ வைக்கவே பாடுபடுகிறேன். மாதங்கள் சில காத்திருந்தால் பாசம் மாறுமா? பார்க்காமல் இருந்தால் காதல் பழுதாகுமா? மாதங்கள் சில காத்திருந்தால் பாசம் மாறுமா? பார்க்காமல் இருந்தால் காதல் பழுதாகுமா? பாவையே சொல் இல்லையே என்னை கொல், பாவையே சொல் இல்லையே என்னை கொல். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.